சனிக்கிழமை எங்கள் வீட்டில் மதியான சாப்பாடு சிக்கன் பிரியாணின்னு சொன்னோடனே 2-3 பேர் வந்து சிக்கன் பிரியாணி ரெசிபி கேட்டிருந்தீங்க. நான் பெரிய அளவில் செஃப்பெல்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சது மாதிரி நான் ரெசிபி சொல்கிறேன். ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. நான் அதுக்கு வந்து குக்கர் தான் வச்சுருக்கிறேன். குக்கர் தான் அடிக்கனத்த பாத்திரமாக என்கிட்ட இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை கிராம்பெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகு போட்டுக்கலாம். பச்சை மிளகு பழுத்துருச்சு, ஒன்று தான் போட்டிருக்கேன். ஒன்று ஏன் போட்டிருக்கேன்னா ஒன்று தான் வீட்டில் இருந்துச்சு, ஏன்னா வார கடைசியில், அதனால. அதுக்கப்புறம் வந்து பொன்னிறமானோடனே வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் கல்லில் தான் இடித்து எடுத்துருக்கிறேன், அதனால் கொஞ்சம் நர நரன்னு இருக்குது. அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழுத்த சிவப்பு கலர் தக்காளியாக எடுத்தோன்னா பிரியாணி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுக்கி வச்சுருக்கிறேன், அதனால் மஞ்சள் நான் போடவே இல்லை. போட்டால் ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் ஆயிரும். எனக்கு வந்து பிரியாணியெல்லாம் எனக்கு செய்யவே தெரியாதுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் வந்து யூடியூப் தான் பார்த்து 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 குக்கர் பிரியாணி தான் வைப்பேனா இருந்துச்சு. நம்ம விசில் போட்டு வைப்போம் இல்லையா, அப்படி. அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த தம் பிரியாணி போட பழகிருக்கேன். இது எங்கள் நாத்தனார் தான் இப்படி செய்வாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து சிக்கனை நம்ம சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். வேகிற நேரத்தில் அரிசி பார்த்துக்கலாம். இந்த கப்புக்கு நான் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி வந்து எங்கள் நாத்தனார் வயலில் விளைஞ்ச அரிசி. நான் ஒரு வருஷமாக இந்த அரிசி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். போன வருஷம் அது தீர்ந்து போச்சு. இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல, அப்போ எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு இந்த அரிசி சாப்பிட்றது, சமைக்கிறதுக்கு. வெளியில் வாங்குறத விட இது சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கு, சமைக்கவும் நல்லாயிருக்கு. அப்புறம் சிக்கன் மசாலா போட்டு, இல்லை பிரியாணி மசாலா போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கிளறிட்டு புதினா இலை அப்புறம் கொத்தமல்லி இலை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்ம சிம்மிலே வச்சு வேக வச்சுட்டோன்னா சூப்பராக வெந்துடும். இப்போ வந்து அரிசி கொட்டிக்கலாம். அரிசியில் தண்ணி எல்லாமே வடிச்சிட்டு நம்ம கொட்டணும். ஏன்னா தண்ணி அளவு பார்க்கணும்ல. அந்த கப்பு அளந்தோம்ல, அதுக்கு 2 கப்பு அரிசினா 4 கப்பு தண்ணி. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் இந்த பிரியாணிக்குள்ளே தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம தொட்டு உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கரெக்டாக இருந்துச்சுன்னா பிரியாணி வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அரை வேக்காடு ஆயிருக்கு, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு என்ன பண்ணிடலாம், மூடி வச்சிடணும். மூடி வச்சு நம்ம தம் பிரியாணி தான் போட போகிறோம். அதுக்குன்னு சொல்லிட்டு மேலே இந்த கனலெல்லாம் போடுறதுக்கு முடியாது. நான் வந்து எங்கள் வீட்டு தண்ணி பாத்திரம் தான் தூக்கி வச்சுருக்கேன். குடி தண்ணி பாத்திரம் தூக்கி வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் விட்டோன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்துடும் பாருங்கள். கொஞ்சம் ஆறிட்டுனா இந்த குழ குழப்பெல்லாம் போய் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்குது பிரியாணி. நான் இப்படி தான் செய்வேன். இதுதான் பெர்ஃபெக்ட் பிரியாணின்னு சொல்ல வரல, எனக்கு இப்படி தான் தெரியும். இது எங்கள் வீட்டு சுட்டீஸ் பிளேட்டு, அவங்களுக்கு தான். ஏன்னா நான் குளிச்சுட்டு இனி தான் சாப்பிடணுமா இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு கொடுத்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்படி பிசைஞ்சு சாம்பிள் காட்டிட்டு நான் கொண்டு போகிறோம்ல, என் பிரியாணியை யார் சாப்பிட்டுட்டு கொண்டு வந்ததுன்னு கேட்பாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.